அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே. இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசரே என்னை ஏற்றிடும். இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசரே என்னை ஏற்றிடும். அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ. சோதரம், கர்த்தரின் நாமத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் அன்போடு வரவேற்கிறேன். தள்ளப்பட்ட கல்லாக இருந்த என்ன கடந்த வருடம் ஆண்டவர் ஒரு வார்த்தையை தந்து தியானிக்க கிருபை செஞ்சார். இந்த வருஷமும் அதுபோல் ஒரு வார்த்தையை தந்து தியானிக்கிறதுக்கு கிருபை தந்திருக்காரு. முதற்க நான் ஆண்டவருக்கு அதுக்கு கொடான கொடி நன்றியை சொல்கிறேன். சோதரம், இப்போ கிறிஸ்து இயேசு பூமிக்கு வந்த காரணம் என்ன? நம்மளோடு நம்மளோட மனிதராக பிறப்பதற்கு காரணம் என்ன? பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாவம் செய்தால் அதுக்கு பரிகாரம் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆட்டுக்கடாயை வெட்டி ரத்தத்தை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாளடைவில் போக போக பார்த்திங்கன்னா பாவங்களும் அக்கிரமங்களும் பெருகி போச்சு. அப்போ இதுக்கெல்லாம் வந்து அந்த ஆட்டுக்கடாய் ரத்தம் வந்து ஈடாகலை. கடவுள் என்னமோ அவரோட சாயலை நம்மளை படைத்ததுனால என்னமோ தெரியல, நம்ம மேலே அவருக்கு ரொம்ப இரக்கமும் பாசமும் இருந்துச்சு. அப்போது அவர் நினைத்தார், இந்த இவங்களெல்லாம் எப்படி நம்ம இது பண்ண அப்படின்னு நினச்சிருக்கும் போது தான் தன்னையே ஜீவ பலியாக கொடுக்கறதுக்கு ஏற்றுக்கொண்டு இந்த பூமிக்கு வந்தார். இது நமக்கு தெரியும். அவர் அப்படி வந்து நமக்காக நிறைய அறிவுரைகளும் போதனைகளும் போதிச்சிருக்காரு. அதுதான் அந்த அவர் போதித்த அவர் போதிச்சது தான் இந்த பைபிளில் இருக்குது. இந்த பைபிளில் இருக்க ஒவ்வொரு ஒவ்வொரு பேப்பரும் வெறும் பேப்பர் இல்லை, பரலோகத்துக்கு நம்ம ஏறக்கூடிய ஒவ்வொரு ஒரு படிக்கட்டுகள் இது அப்படின்னு அப்படி நமக்கு போதிச்சார். போதிச்சது கடைசியில் மனிதன் மரணத்தை நமக்கு நமக்கு எவ்வளோ சங்கடம் வருதோ அதே மாதிரி அவருக்கும் அந்த மரணம், அதான் நல்லது சொன்னால் அந்த பூமியில் இருக்க முடியாது. ஏன்னா இவர் இந்த பைபிளில் சொன்னது பூரா நல்ல வார்த்தைகள் சொன்னார். அதனால அவருக்கு மரணம் ஏற்பட்டது. அந்த மரணத்தில் இருக்கும்போது தான் அவர் பட்ட வேதனைகளை பற்றி தான் நம்ம தியானிக்க போகிறோம். அதில் நமக்கு கொடுத்த வார்த்தை முதல் வார்த்தை. சிலுவையில் அவர் ஏழு வார்த்தைகள் பேசுனது முதல் வார்த்தையை தான் நம்ம தியானிக்க போகிறோம். அந்த முதல் வார்த்தையை தியானிக்கும் போதுக்கு முன்னாடி இப்போ லூக்கா எழுதின சுவிசேஷம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஒருவர் சத்தமாக வாசிங்க.
இருபத்தி மூணு முப்பத்தி நாலு.
ஆ அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
இன்னதென்று அறி அறியாது இருக்கிறார்களே. போதும். இந்த வசனத்தை படிக்கும் பார்த்தீங்கன்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அந்த இவர்களுக்கு மன்னியும், அந்த இவர்கள் யார்? அதை தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். அந்த இவர்கள் யார் என்றால், இயேசுவை நூற்றி ஐம்பது கிலோ சிலுவையை சுமக்க வைத்தார்கள். அது போக வாரினால் அடித்தார்கள். வாரினா நம்ம சவுக்குன்னு சொல்லுவோம்ல, தோல்னால் வந்து அடித்தாங்க. அந்த சவுக்கில் அந்த வாரில் என்ன இருந்தது அப்படின்னா, மீன் முள் போல ஒரு கொக்கி இருந்தது. ஓரொரு அடியும் இப்படி அடித்து இழுக்கும்போது அவரோட தசைகள் கிழிந்தன. அப்படி கிழிந்ததில் அவருக்கு ஏற்பட்ட காயம் ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு காயம். அவ்வளோ காயங்கள் அவர் உடம்புல அடிபட்டது. அதுபோக அவருடைய தலையில் முள் கிரீடம், அதாவது ஊசியோட கூர்மையானது மினி அந்த முள் கிரீடத்தில் தலையில் மாட்டி நூற்றி பத்து முறை அடித்தார்கள். எப்படி இருக்கும் பாருங்க. நமக்கு காலில் ஒரு முள் தைச்சாலே நம்மளால் தாங்க முடியாது. அப்படி முள்ளை ஒரு கிரீடமாக செஞ்சு தலையில் செஞ்சு அந்த தலையில் ஒரு அடி அடித்தாலே முள் இங்கே இறங்கிடும். நூற்றி பத்து முறை ஆண்டவரை அடித்தார்கள். அது மட்டும் இல்லை, இருபது காயங்கள் தலையில் ஏற்பட்டன. அது மட்டுமல்ல, அவருடைய முகத்தில் நூற்றி எண்பது முறை துப்பினார்கள். அவரை தூசணப்படுத்தினார்கள். தன்னை ரசித்து கொள்ள முடியாத இவன் ஒரு தேவனா அப்படின்னு அவரை தூசணப்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் அவருக்கு அந்த சிலுவையிலே அவர் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அதை தான் அவர் என்ன செய்கிறாருன்னா, ஆண்டவர் மன்னிக்கிறார். எப்படி பிதாவிடம் நமக்கு வந்து பரிந்துரை பேசுகிறாருன்னா, பிதாவே இவர்களை மன்னியும். இப்படி செஞ்சவங்களை தான் ஆண்டவர் மன்னிக்க சொல்கிறார். நீங்கள் மன்னிப்பீங்களா? இன்னும் நான் தான் மன்னிப்பேனா? நம்மளும் ஒரு வார்த்தை பேசினாலே பத்து வார்த்தை பேசுவோம். பஸ்ஸில் போகும்போது தெரியாமல் ஒரு ஆள் காலை மிதிச்சிட்டாலே ஏ படார்னு அடிச்சிருவான், இல்லை வாய் பேசி திட்டி திட்டி அனுப்பிடுவான். அப்படிப்பட்ட போது நம்ம ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார் பாருங்க. இப்படி அவரை துன்பப்படுத்தினவங்களை தான் ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, பிதாவே இவர்களை மன்னியும்னு பிதாவின் இடத்துல பரிந்துரைக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வாசிங்க.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்?
அப்
ஏழு தரமோ என்று கேட்டார்.
அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரம் அல்ல, எழுபது தரம் மட்டும் என்று உனக்குச் சொல்லுகிறேன்.
ஆ பாருங்கள், ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்கள். பேதுரு வந்து கேட்குற, என் சகோதரனை வந்து ஏழு தரம் மன்னிக்கலாமா அப்படின்னு. ஏழு இல்லை எழுபது தரம் கூட மன்னிக்கலாம்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இப்போ அவர் எழுபது தரம் மன்னிக்கலாம்னு கிடந்தால் ஆண்டவர் சொல்லிப்பார், எழுநூறு இல்லை ஏழாயிரம் ரூபாய் மன்னிக்கலான்னு இருப்பார். ஏன்னா மன்னிப்பின் உருவமே ஆண்டவர் தான். அன்பின் உருவம் தெய்வம், அன்பின் தெய்வம், அன்பின் உருவம், இது எல்லாமே ஆண்டவருக்குள்ள நாமங்கள் தான். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நமக்கு அந்த இதையும் கொடுத்தாரு. அதை மத்தேயு ஒம்பது பத்து பதினொன்று வாசிங்க.
பின்பு அவர் வீட்டிலே போஜனம் பந்தியிருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடு கூட பந்தியிருந்தார்கள்.
பின்பவர் போஜனம் பண்ணியிருக்கையில் ஆயக்காரர்களும் பாவிகளும் வந்து இயேசுவோடு சீஷரோட பந்தியிருந்தார்கள்.
பரிசேயர் அதைக் கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதென்ன என்று கேட்டார்கள்.
பரிசேயரை கண்டு சீஷர்களை நோக்கி, உங்கள் போஜகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணது கேட்டார்கள். பாருங்க, அதற்கு இயேசு என்ன சொன்னார்?
இயேசு அதைக் கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை.
கேட்டு ஆமீன். ஆ எஸ். ஆண்டவர் என்ன சொல்லிருக்கா பார்த்தீங்களா? அந்த இடத்துல யாரை யாருக்கு பார்க்குறா பாருங்க. கள்ளனும் போஜ போ இயேசு கூட இருந்து போஜனம் பண்ணுறது யார்? பாவிகள் உட்காந்து போஜனம் பண்ணுறாங்க. அப்போ அவங்க கேட்க ஆண்டவர் என்ன பதில் சொல்கிறாரு? பிணியாளுக்கு தான் டாக்டர் தேவை, நோய்கள் போயிட்டவங்க தான் டாக்டர் தேவை, சுகமாக இருக்கவனுக்கு டாக்டர் தேவையில்லை. நீதிமானுக்கு அவனுக்கு நீதிமானாக இருக்கான், அவனுக்கு என்னோட ரட்சிப்பு தேவையில்லை. இப்போ பாவிகளுக்கு தான் நான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேங்கிறதான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்கள். அப்போது இங்கேயும் ஒரு இடத்துல என்ன செய்கிறாரு? பாவிகளை ஆண்டவர் மன்னிக்கிறார். பாவிகளுக்கு ஆண்டி தான் வந்திருக்கேன்னு சொல்லி எடுத்துக்கட்டுறாரு. மீகா ஏழு பதினெட்டு பத்தொம்பது ஒரு அளவாசிங்க.
தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்?
நமது சுதந்திரத்தில் மீதியான அக்கிரமத்தை பொறுத்து ம் பாருங்கள், நம்ம மீறுகளை தேவன் மன்னிக்கிற தேவனுக்கு ஒப்பானவர் யார்? இந்த உலகத்தில் யார் மன்னிப்பா? வேறு எந்த தெய்வமாக இருக்கா மன்னிக்கிறதுக்கு? மீறு நம்ம செய்கிற தப்பெல்லாம் மன்னிக்கிறதுக்கா? உடனே என்ன செய்யும்? ஏன் நீ அண்ணன் பண்ணின, அதனால் உனக்கு காய்ச்சலை கொண்டு வந்தேன், உனக்கு மண்டவலியை கொண்டு வந்தேன், உனக்கு அதை கொண்டு வந்தேன், இதை கொண்டு வந்தேன் சொல்லு, எனக்கு கடாயை செய்ய அதை செய்ய தான் கேட்கவும். மன்னிக்கிற தெய்வம் இருக்கா? இல்லை. தேவனுக்கு ஒப்பானவர் உலகத்தில் யாருமே கிடையாது. சோத்ரா. சங்கீதம் எண்பத்தாறு அஞ்சு வாசிங்க.
ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறேன்.
ஆண்டவரே ஆமென். இந்த இடத்துலையும் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கார் என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. மன்னிக்கிறது தான் ஆண்டவர் மன்னிக்கிறவருமாக இருக்கிறார், கிருபை மிகுந்ததாக இருக்கிறார். அப்போது அவர் இந்த பூலோகத்தில் வந்த நோக்கம் என்ன? மன்னிக்கிறது. இந்த பைபிளை ஃபுல்லாக என்ன சொல்லியிருக்காரு? மன்னி எல்லாம் மன்னிக்கிறது தான் இருக்குது. அப்போ அந்த சிலுவையில் தொங்கி கொண்டிருந்த நேரத்திலும் அவ்வளோ ஒரு துன்பத்திலையும் அவர் அடிபட்டு இருக்கிற நேரத்துலையும் அப்பமும் பிதாவின் இடத்து என்ன சொன்னார்? பிதாவே இவர்களை மன்னியும். நம்மளை தான் மன்னிக்க சொன்னார் ஆண்டவர். சோத்திரம். இந்த மன்னிக்கிற மனப்பான்மை நம்மள்கிட்ட யார்கிட்ட இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். யாருக்கிட்ட இருக்கும் அதை சொல்லுங்கள். தேவன் என்னை மன்னித்து விட்டார், என் பாவத்தை கழுவி விட்டார் என்று ஒருவன் விசுவாசிக்கிறானோ அவனிடத்து மற்றவரை மன்னிக்கக்கூடிய மண்பா மனப்பான்மை இருக்கும். சோத்திரம். அல்லேலூயா. சங்கீதம் பதினாலு ஆறு ஒரு அளவாசிங்க.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனை அலட்சியம் பண்ணுவீர்கள்.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார். நமக்கு தான் அடைக்கலமாக இருக்கார். ஆமென். சோத்திரம். மத்தேயு ஆறு பதினாலு பதினஞ்சு வசிங்க.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
ஆமென்.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
நம்ம எப்போ ஒரு ஆளை மன்னிக்கிறோமோ அப்போ தான் ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார். ஆமென். அதனால் ஆண்டவர் கொடுத்த ஏழு வார்த்தைகளை முதல் வார்த்தையே மன்னிப்பு. அந்த மன்னிப்பை பற்றி நமக்கு தியானிக்கிறதுக்கு தந்தார். இத்தனை இடங்களில் மன்னிப்பை பற்றி கொடுத்துருக்கார். நம்மளும் ஆண்டவரை மாதிரி மன்னிக்க கற்றுக்கிடுவோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்ப.